மட்டும்தாங்க அங்கே பேசிச்சு, அவங்க எமோஷன்ஸ் மட்டும்தான் பேசிச்சு, வார்த்தைங்க வெளியில் வரலை. இவளுக்கு என்ன கேட்கறதுன்னு தெரியல, அவங்களுக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரியல. அந்த ரெண்டு பேரோட கண்ணு அப்பயாவது இந்த சுற்றி இருக்குது இந்த ஆட்டு மந்திங்க கொஞ்சம் நகர்ந்து இருக்கலாம்ல. அவளே கஷ்டப்பட்டு டாஸ்க் முடிச்சுட்டு வரா. அவள் வந்தோடனே அந்த ஸ்பேஸை கொடுக்காம அங்கேயே நின்றுட்டு இருந்தா என்ன, எங்கே pAARu Amma ரெண்டு அறை அரைவாங்க, ரெண்டு திட்டு திட்டுவாங்க, அப்படியே கண்ணிலே முறைச்சிருவாங்க. அதை பார்த்து என்ஜாய் பண்ணலான்னு ஒரு சில கூட்டம்லாம் நின்றுட்டு இருந்துச்சுல, அந்த வக்கரம் பிடிச்ச கூட்டம்லாம். அதுக்கெல்லாம் ஸ்லிப்பர் ஷாட்டாக வந்து அவங்க ரெண்டு பேரோட அந்த புரிதல், அந்த பாசம், அந்த அன்பு வந்து அந்த ஒரு மூமெண்ட்ஸ் வந்து கோல்டன் மூமெண்ட்ஸ் தான் அப்படின்னு சொல்லணும். இது வந்து பிக் பாஸ் ஹிஸ்ட்ரியிலே இந்த விஷயங்கள் வந்து நிஜமாவே அந்த அன்புக்கான அக்கறையை தெரிஞ்சவங்க, அழகாக புரிஞ்சவங்க அதை ரசிச்சிருப்பாங்க நான் நம்புகிறேன். ஸோ லைவ்ல பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ இதுதான் போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லும்போது, ஸோ அவங்க வந்தோடனே கண்ணு எப்படி இருக்குது அப்படின்னு தன்னோட பொண்ணை பார்த்து கேட்டாங்கல்ல, அதுதான் சபரிக்கான ஸ்லிப்பர் ஷாட். வேணாம், சபரிக்கிட்ட போய் தனியாக நீ ஏன் என் பொண்ணை இப்படி பண்ணான்னு கேட்க தேவையில்ல, ஆனால் கண்ணு எப்படி இருக்குன்னு கேட்டாங்க. அதுதான் பெத்த வயிறு, பெத்த பாசம், அதுதான். அப்போ வந்து அது ஓகே தாம்மா அப்படின்னு அவ சொல்லும்போது அடிவயிறு கலங்கிடுச்சு டி அப்படின்னு சொல்லும்போது, அதுதாங்க பெத்த வயிறு, பெத்த பாசம். இத்தனை பேர் வீட்டுக்குள்ளே வந்தாங்கல்ல, சபரியோட அம்மா வந்தாங்க, திவ்யாவோட அம்மா வந்தாங்க, அதுக்கப்புறம் வந்துட்டு அந்த வயசுல பெரியவங்களா இருக்கக்கூடிய திவ்யாவோட அப்பா வந்தாரு, ஏன் சபரியோட அக்கா வந்தாங்க. ஸோ இதில் வினோத் ஒய்ஃப் மட்டும்தான் நீங்கள் அந்த கண்ணில் அடிபட்டா, அது கூட 1 ஹவரில் வரலன்னு நினைக்கிறேன், நான் லைவ் பார்த்ததுன்னு நினைக்கிறேன். நீங்கள் வந்து அந்த கண்ணில் அடிபட்டும் திருப்பி வந்து அந்த அந்த எனர்ஜியை விளையாடினீங்கல்ல, அது எங்களை மாதிரி லேடிஸ்க்கு வந்து செம்மையாக இருந்தது, மோட்டிவேஷனாக இருந்ததுன்னு சொன்ன விதம் இருக்குல்ல, அவங்க சொன்ன விதம். அதே அமித் ஒய்ஃப் என்ன சொன்னாங்க, அதை பற்றி பேசாமல் சபரிக்கு மோட்டிவேட் பண்ணுறாங்களாமா போய் நீ அதோட அது 1 ஹவரில் காட்டல, சபரிக்கு மோட்டிவேட் பண்ணதை. சபரி அம்மா பாரு கிட்ட சாரி கேட்டதை பேசலை. அதே சபரி அக்கா வந்து டே என்னதான் இருந்தாலும் நீ அப்படி பண்ணியிருக்க வேணாம், அப்படியே நீ வேணும்னு பண்ணலனாலும் அந்த பொண்ணுக்கு பட்டுருச்சு, அதுக்காக நீ ஒரு ரியலைஸ் பண்ணியிருக்கலாம், சாரி சொல்லியிருக்கலாம், இல்லை வந்து அதை ஃபீல் பண்ணியிருக்கலாம். அந்த பொண்ணே திருப்பி திருப்பி நாமினேட் பண்ணுறதுன்றது அவனோட வெஞ்சன்ஸ் இன்னும் காட்டிகிட்டே தான் இருக்குது. ஓகேவா? தன்னோட குட்டு வெளிப்பட்டுருச்சு, அதுக்கான தன்னோட அக்ரஸிவ்னஸ் வெளிப்பட்டுருச்சு, அதை அந்த பொண்ணு மூலியமாக வெளிப்பட்டுருச்சு, எக்ஸ்போஸ் ஆயிடுச்சுன்ற ஒரு காண்டு, ஒரு ஒரு விதமான வன்மம் அப்படின்னும் போது அந்த வீட்டில் எல்லாருக்குமே அதுதான் அவகிட்ட இருக்கணும் போது அதுதானே கேமு. நீ சரியா தப்பா நான் ப்ரூஃப் பண்ணுறேன், நான் சரியா தப்பா நீ ப்ரூஃப் பண்ணு, அவ்வளோதானே. நீ தப்பு பண்ண நான் கேட்குறேன், நான் தப்பு பண்ணால் நீ கேளு, நீ தப்பு பண்ணாலும் நான் கேட்க மாட்டேன் அப்படிங்கிறது தான் ஃபேவரட்டிசம், குரூப்பிசம். அதை அவள் பண்ண தயாராக எல்லாரும் கூட கேம் பண்ணால் எல்லாரும் எக்ஸ்போஸ் பண்ணா அதில் வர நெளிவு சுழிவையும் அவள் சமாளிச்சா அப்படின்னு சொல்லும்போது உங்களுக்கு கட்ஸ் இல்லை, நீங்கள் பின்னாடி பேசுகிறீங்க, அவளுக்கு கட்ஸ் இருக்குது, அவள் தைரியமாக முன்னாடி பேசுகிறா, முன்னாடி ஆடுறா, அவ்வளோதான். அது சம்டைம்ஸ் சண்டையாகவும் மாறுது, சம்டைம்ஸ் அவளுக்கான நெகட்டிவாகவும் மாறுது. அதை பற்றி அவள் கவலைப்படலை, அதுதான் அவளோட எனர்ஜி, அவளோட கேம், அதுதான். அதனால தான் நாங்கள் அவளை ரியல் கேமர்னு சொல்கிறோம். ஓகேங்களா? அப்படி இருக்கிற பட்சத்தில் அந்த அடிவேர் கலங்கிருச்சுன்னு சொல்லும்போது எத்தனை அம்மா அதை ஃபீல் பண்ணியிருப்பீங்க.
ஒரு பொண்ணு தனியாக வெளியில் கூட அனுப்புறதுக்கு யோசிக்கிற உலகத்தில் தான் ஸ்டில் நம்ம இன்னும் இருக்கோம். நீ இப்படி பேசிடாதடியா, தப்பாக போயிரோண்டி அப்படின்னு சொல்கிற உலகத்தில் நம்ம இன்னும் இருக்கோம். அப்படி இருக்கும்போது இப்படி ஒரு விஷயத்தில் தன்னோட பொண்ணு அடி வாங்குறா, சுற்றி இத்தனை பேர் இருக்காங்க, நம்மளால் போய் அந்த பொண்ணுக்கான சப்போர்ட்டை கொடுக்க முடியாது, நீ எப்படிம்மா இருக்க, ஓகேவான்னு ஃபோன் பண்ணி கூட கேட்க முடியாது அப்படின்னும் போது அந்த பெத்த வயிறு அப்போ எப்படி இருந்திருக்கும். இப்போ அது லைவ்ல பேசிகிட்டு இருக்காங்க. எனக்குலாம் அது அப்படி இருந்துச்சு, ஆனால் என்னால் அதை நான் உள்வாங்கிக்கல, அது வந்து என்னையும் அஃபெக்ட் பண்ணும் உங்கேயுமே அஃபெக்ட் பண்ணும், நான் உள்வாங்கிக்கலன்னு அசால்ட்டாக அவங்க இப்போ சொன்னாலும் அந்த டைமுக்கு அந்த பெத்த வயிறு எப்படி துடி துடித்து போயிருக்கும் அப்படிங்கிறத கண் எப்படி இருக்குன்னு கேட்டேன். அந்த 2 நிமிஷம் கண்ணோட கண் பேசின அந்த அன்பு புரிய வச்சதுன்னு சொல்லும்போது அப்போது அந்த இடத்துல ஸ்லிப்பர் ஷார்ட்டாக சபரிக்குன்னு சபரி கிட்ட காமிச்சிருக்கணும் கேமரா. அப்படியே போகிற போக்கில் அவன் நடக்கிறத மட்டும் காமிச்சிங்க, சபரி மூஞ்ச காமிச்சிருக்க வேண்டியது தானே, ஃபோக்கஸில் அவன் மூஞ்சி எப்படி இருந்துச்சுன்னு அப்படின்னு தான் சொல்ல வேண்டியதாக இருந்தது. ஓகே, அவன் தெரிஞ்சு அதை பண்ணலை, ஆனால் ஷூவில் காலில் போட்டு மிதிச்சது தெரிஞ்சு தானே பண்ணான், அதோட கண்டினியூஷனாக தானே அது நடந்துச்சு, அந்த செக்மெண்ட்டோட கண்டினியூஷன் தானே அது. கண்ணில் அடிபட்டது யதார்த்தமாக பட்டுச்சு, ஆனால் ஷூவில் நீ மிதிச்சது அந்த நிலமையில இருக்க பொண்ணு ஷூவில் மிதிச்சு ஆடனல்ல, மிதிடா மிதிடா மிதிச்சு ஆடுறல மிதிடா அப்படின்னு சொன்னான்ல அவ. இப்போ உங்க அம்மா அதை சொல்லி காட்டுறாங்க, நீ எல்லாம் சொன்னியே அது மிதிடா மிதிச்சு ஆடுறல ஆடுறா மிதிச்சு ஆடுறல ஆடுறான்னா எனக்கு இப்பயுமே கண்ணுக்குள்ளே இருக்குமா அதெல்லாம், அந்த அந்த நிமிஷம்லாம் அப்படி இருக்குது அப்படின்னு அவங்க அம்மா இப்போ லைவ்ல ஃபீல் பண்ணுறாங்க. ரெண்டு பேரும் உட்காந்து பேசும்போது சொல்லும்போது ஆமாம்மா அதனால தான் என்னால் ஒரு சிலர் கூட கனெக்ட் ஆக முடியல, இன்னுமே அவனுங்க அந்த ஒரு விஷயத்துல இருக்காங்க. அவங்க ஸ்பெசிஃபிக்காக சொல்லிட்டா, அவள் வந்து பாரு கரெக்டாக சொல்லிட்டா இப்போ லைவ்ல, அரோரா, கனி, சபரி, விக்ரம், சுபி வந்து பெருசாக எனக்கும் அவளுக்கும் ஒட்டலை, ஆனால் பெருசாக வெஞ்சன்ஸும் இல்லை, அந்த வன்மம் இல்லை, ஆனால் என்னால் ஒட்ட முடியல. ஆனால் இந்த சபரிலாம் இருக்கால, அவனால் நல்லா நடிக்கிறான்னு எனக்கு தெரியுது. அவன் வந்து என்னமோ ஒன்று இப்போ பண்ணுறான், அப்படியே வந்து இப்போ வந்து கனெக்ட் ஆகிற மாதிரி. ஆனால் எனக்கு சுத்தமாக அவங்ககிட்ட ஒட்டவே இல்லை. அதுவும் இந்த அரோராலாம் சுத்த கன்னிங்க, அது நல்ல பாம்பு இல்லை விஷப்பாம்பு அப்படின்னு அவன் ஆமாம் நம்மளும் அதை தானே சொல்கிறோம் கன்னிங்கா. அப்புறம் நேற்று வந்து ரியா வந்து பேசினதை பற்றியும் அதுக்கப்புறம் வந்துட்டு பேசியிருக்கா போல இருக்கு. அப்போ வந்து நேற்று எல்லாத்தையும் பண்ணிவிட்டு நேற்று வந்து தனியாக வந்து பேசுகிறா அப்படின்னும் போது அந்த விஷயங்களை இப்போ லைவ்ல பேசினாங்கன்னு சொல்லும்போது நேற்று நடந்த விஷயங்களில் அவங்க அந்த உள்ளே போயிட்டு உட்காந்து எல்லாருக்கும் ஒரு ஒரு விஷயம் சொன்னாங்க இல்லைங்களா. இதில் விக்ரம் வந்து என்ன சொன்னாங்க, சாரி வக்ரன், நம்ம அப்படி என்ன சொல்கிறோம் அப்படியே சொல்லிடுவோம். வக்ரன் சொல்லும்போது ஃப்ரெண்ட்ஷிப் தான் ஓகே தான், ஆனால் நீ தான் நட்பு பாராட்ட மாட்டேப்பா, இந்த மாதிரி பகையாக வந்து பகையாகவே இருந்துக்கோப்பா அப்படின்னு சொல்கிற இடம்லாம். ஆனால் இன்னொன்று கவனிச்சிங்களா, எல்லாருமே கொஞ்சம் காலில் விழுந்தாங்க. இது 1 ஹவரில் வரல, லைவ்ல நான் அந்த சீன்ஸ்லாம் கிளிப்பிங்ஸ் பார்க்கும்போது மோஸ்ட்லி சாண்ட்ராலேருந்து இவங்க சபரியிலேருந்து நிறைய பேர் அவங்க காலில் விழுந்தாங்க. விக்ரம் மட்டும் விழுந்த மாதிரி எனக்கு தெரில. அங்கே லிவிங் ஏரியாலுமே கமருதீன் 7-8 வாட்டி விழுந்தார். அவர் வேற விழுந்ததுக்கு வேற காரணம், அது அப்படியே இருக்கட்டும் ஓகேவா. அப்போது அந்த வக்ரன் வந்து பேசும்போது ஃப்ரெண்ட்ஷிப்லாம் வேண்டாம், இது வந்து பகையாகவே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லும்போது விக்ரம் வந்து பார்வை பற்றி பின்னாடி பேசினதெல்லாம் அவங்க அம்மா பார்க்காம வந்திருப்பாங்களா அப்படின்னு கேட்டால் அதை அவங்க சொல்லலை. ஆனால் இன்னொன்று சொன்னாங்க, அண்ணாக்கு ரொம்ப பிடிக்கும் கேம் அப்படின்னு சொல்லும்போது எஃப்ஜேவோட கேம் அந்த வீட்டு குழந்தைங்களுக்கு கூட பிடிக்கும் அப்படின்னு சொல்லும்போது இதுதான் நியூட்ரலாக ஒரு விஷயத்த சொல்கிறது.
நீங்கள் தனியாக பேசுகிறது வேறு, ஆனால் ஒரு பொத்தும் பொது சபையில் பேசும்போது ஒரு டெக்காரமோட யாரையும் ஹர்ட் பண்ணாமல் எல்லாருமே நல்லா தான் விளையாடுறீங்க, எல்லாரும் அவங்கவுங்களுக்கான ஸ்ட்ராட்டஜி பண்ணுறீங்க, அதில் ப்ளஸ் மைனஸ் இருக்கலாம், அது உங்கள் கேம், அதுக்குள்ளே நாங்கள் வரல. ஆனால் நாங்கள் வெளிலேருந்து ஒரு நியூட்ரல் ஆடியன்ஸாக வந்து பார்க்கும்போது அவங்கவுங்களுக்கு இருக்க ப்ளஸ்ஸை சொல்கிறது தான் எங்களுக்கான டெக்காரம், டிசிப்ளின் அப்படின்னு.